பரவாயில்ல, இந்த கேமரா விட நீ எப்படி உட்கார்ந்துருந்தியோ அதே மாதிரி உட்கார்ந்துருக்க. இங்கிட்ட அங்கிட்டு கொஞ்சம் கூட நவரலையே. பாருங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ,
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
பார்த்துருப்பிய. சின்ன பிள்ளையில சின்னதா இருக்கையில பார்த்துருப்பிய.
ஆமாடா.
பெருசா பிள்ளை பார்த்துருக்கீங்களா?
பனி நேரம் எங்கேயா பார்க்க முடியுது?
ஆ,
பெருசா ஆக மாட்டேங்குது.
இல்லை, சின்ன வயசுல பார்த்தது ஞாபகம் இருக்கா?
பெருசா இருந்தா என்ன, சிறுசா இருந்தா இல்லாததான் உங்ககிட்ட தானே இருக்க போகுது.
சிறுசா இருந்தான்றீங்களா? ஆமா ஆமா.
ஆமா, எங்கேயோ பார்த்த முகம், அந்த முகத்தை வைத்து பார்த்தால் கண்டுபிடித்து விட்டேன்.
யார் நீங்க? ஆ, என்ன கண்டுபிடிச்சீங்க?
அவர்தான் தாங்கள்.
யாரு?
அவங்களுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் பெயர் என்ன தெரியுமா?
ஆ, என்ன
சத்தியவான். சத்தியவான் இல்லையா? ஓ, அர்ஜுனன்.
தெரிஞ்சா சொல்லாட்டி உங்க பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க.
அப்பெல்லாம் நீங்க சொல்லி எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ, இங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
சொல்லுவோம்ல, கண்டுபிடிச்சிடும். குறிப்பறியும் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு.
உண்டு உண்டு. அதே அப்படி நல்லா குறிப்பா அறிவிங்க.
பார்த்தோன்னே குறிய பார்க்கறது எங்க வேலைய.
ஓஹோ,
மயான காவல் காக்க சென்றார் ஹரிச்சந்திரன் கிடையாதுங்க. அவர்கிட்ட கோல்லாம் வச்சு காத்துக்கிட்டு இருப்பாரு. நீங்க வந்திருக்கீங்கன்னா
நீங்க சரியா சொல்லிட்டேன்னா நீங்க உண்மையே குறி பார்க்கிற ஆள் தான் குறிப்பறியும் தன்மை இருக்கெல்லாம் சொல்லுவோம்.
சுப்பிரமணியனே, உனக்கு எதுவும் வட்டி கிட்டி கொடுக்க வந்திருக்காரு? அவரெல்லாம் கிடையாது. என்ன திடல ஆள் நிறையாக ரொம்ப இருந்தது.
டேய், யார் யா நீ? நான் பாட்டுக்கு ஏன் வேலையை பார்த்தோன்னே எதுக்கு மட்டும் சொல்லிட்டு நீ என்னென்ன கதை பேசிக்கிருக்க? யார் முத நீ?
வேடுவர்.
வேடுவரும் தெரியுதுல, அதெல்லாம் தெரியுமே. என் பேரை சொல்லு.
அப்புறம் என்ன, வேடுவர் தானே, எங்க இனத்தை சேர்ந்தவர் தானே.
அதுவும் தெரியுமே, கையில் அம்பு வச்சிருக்கேன்.
உங்க பேரை சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுங்க.
ஆ,
இல்லை, ஏன் நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்க பேர் ஒன்றும் பெரிய பேர் கிடையாது.
ஒரு விஷயம்னா என் பேர் என்னன்னு கேட்கணும் நீங்க.
ஆ ஆ ஆ
இல்லை நீ எதுக்கே வந்துன்னு கேட்கணும். நீ பாட்டுக்கு சத்தியவா அர்ச்சுனே மயானா காக்க போனவன்ட்டு அப்புறம் அங்கே என்னமோ மத்தியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கா.
தெரியும் தெரியும்.
இந்த துண்டு இன்னைக்கு முன்னாடி ஊத்துனதா?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
அம்மா, திடீர்னு ஏதோ போது வரணும் இல்ல, என்ன போகுது உங்களுக்கு?
என்னது என்னது போகுது?
போதா?
ஆமா,
போகாம பார்த்து புடிச்சு வச்சுக்க வேண்டியதானே.
எது?
போற அளவுக்கு ஏன் விட்டு பண்ணி நிக்கிறீங்க?
சரி விட்டுட்டல, நீங்க பார்த்து பிடிக்க வேண்டியானே என்னத?
உங்களுத பிடிக்கிற அளவுக்கு நான் அடுத்த பிடிக்கிறதுக்கே நேரம் இல்லை.
ஆஹா,
இதுல உங்களுது வேறயா? ஆமா, புழுதுன்னு பண்ணீங்களா, என்னது?
சொந்தமானது, எனக்கு சொந்தமானது.
உங்களுக்கு சொந்தமானதா இருக்கணும்ல. என்னது?
அது என்னது?
அதான் என்னது?
டேய் என்னதுன்றே மறுபடியும்
மச்சான் என் தங்கச்சி வள்ளியா தானே பார்க்க வந்திருக்கீங்க?
மாப்பிள்ள.
போகுது பாருன்னு சொல்லுங்க.
ஆமா அதான் உண்மை.
ஐயா அடுத்த காவல் என் தங்கை வள்ளி அழைக்கிறேன். தங்கச்சி
ஏத்தங்காய்.
பயம் வந்து விட்டது.
ஏனே
ஏதோ ஓய் ஓய்ங்கிறாங்க.
அதனால பையன் வந்துருச்சா?
தங்கச்சி இவர்தான் மானை தேடி வந்திருக்கிறார். வேடுவர், நம் இனத்தவர்.
சரி,
மான் இல்லை என்பதை நாங்கள் சொல்லிவிட்டோம். இடத்துக்கு தலைவி வள்ளி. தாங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று.
யாரோ உனக்கு காலையிலே விபூதி போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் தங்கச்சி?
ஆமா.
தங்கச்சி, நம்ம எல்லாம் நேரம்னு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா முடிக்கிறதுல செம்ம பாஸ்ட். மானே இல்லை என்பதை நாங்கள் சொல்லிட்டோம், நீங்க சொல்லிட்டு வரணும். இதுதான் அண்ணனுடைய கட்டளை.
சரிண்ணே சரிண்ணே, அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்.
காவலை
அதான் எங்க அண்ணனுக்கு யாரோ ஊதி போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் காலங்காத்தாலே, அதனாலதான் அப்படிலாம் நடக்குது. வணக்கத்துக்குரிய வரவேடு வருக வருக வருக. தாங்கள் யார், என்ன காரணத்துக்காக இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக எடுத்து கூறுங்கள், கேட்போம். மைக் நல்லா தான் ஏன் சத்தமா சத்தமா?
வந்தாரை வரவேற்க வந்த தமிழ்நாட்டிலே சிறப்பான ஒரு வரவேற்பு.
ஆமா, என்னது எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுவானே? மைக் நல்லா தானே இருக்கு, மெல்ல பேசலாமே.
ஆமா, ஏன்னா மோப்பக்குலை அணிச்ச முகந்து விருத்து நோக்கக்குலை விருந்து என்ற வள்ளுவ பெருந்தையின் வாக்கு கேட்டது போல் அமைந்திருந்தது. சந்தோஷமான வரவேற்பு. அகம் மகிழ்ந்தேன்.
யார வேணாலும் பார்த்து பேசுங்க, இவரை மட்டும் பார்த்து பேசாதீங்க.
அங்க பார்க்கவே மாட்டேன் தெரியும். அதனால இன்முகத்தோடு வரவேற்றார்கள் எல்லாம் அல்ல இறைவன் அருள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்ற இதயபூர்வமாக வாழ்த்து இறைவனை வேண்டி நான் யார் எங்கிருந்து வருகிறேன் என்ற விவரத்தை ரத்தின சுருக்கமாக எடுத்துக் கூறுகிறேன், கேளுங்கள். என் பேரோ கந்தவிடம், தந்தை பேரோ சிவபிடம், தாயின் பேரோ பார்வதி உச்சி. நானோ கழகமாமலைக்கு சொந்தக்காரன். நான் இன்று அதிகாலை எழுந்து காலை பணிகளை முடித்து தாய் தந்தை பாதம் அணிந்து குலத்தொழிலான வேட்டையாடுவதற்காக ஒரு வழியிலே வெள்ளிமலை சாரலிலே அழகு மிகுந்த ஒன்றை கண்டேன். குட்டி நிலையில மேங்கி அலங்காரமாக அடித்து பிடிக்கும் இடமின்றி பிடித்து அணைக்க வேண்டும், கையால் பிடித்து கட்டி அணைக்க வேண்டும் என்ற ஆசையிலே குட்டி நான் வருகிறேன். குட்டி என்னை கண்டு ஓடியது, நான் ஓட குட்டி ஓட குட்டி ஓட நான் ஓட எட்டி பாய்ந்த குட்டி மீது குட்டி பாய்ந்து விட்டது. நினை பிறந்தவர்களே, உங்கள் சகோதரர் தடுத்து நிறுத்தி விட்டார். இடத்திற்கு தந்தை தலைவி என்ற முறையிலே உங்கள் சமூகத்தோட என் மானை பிடிக்க வேண்டும் என்றால் என் மானின் சிறப்பம்சம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தை மேற்கொண்டு அம்மம்மா என் மானை மறைத்தாலே நம் சொந்தம் கூடுமா? இது பெண்ஜாதி மான் என்று சொன்னால் அம்மம்மா, நான் உன் ஜாதிக்காரன் என்ற எண்ணம் கொள்ளம்மா. அம்மம்மா என் மானை மறைத்தாலே நம் சொந்தம் கூடுமா? நான் பெண், இது பெண்ஜாதி மான் என்று சொன்னால் அம்மம்மா, நான் உன் ஜாதிக்காரன் என்ற எண்ணம் கொள்ளம்மா. அம்மம்மா பிரம்மனவன் நாள் கணக்காய் எண்ணி எண்ணித்தான் படைத்து அன்னவனும் படைத்த மானே, அது உன்னழகு போலிருக்கும் என்பதிலே மாற்றமில்லை. ஏற்றமிகு தோற்றம் கொண்ட மானே.
கனை தொடுத்து மான் பிடித்தார் காயம் படும் மேனியம்மா, வலை விரித்து மான் பிடிக்க வாழும் அம்மா. குழி பறித்து மான் பிடித்தால் இலை தவறி போகும் அம்மா. கைப்பிடியாய் நான் பிடிக்க வேணும் அம்மா. என் மானை மறைத்தானே நம் சொந்தம் கூடுமா? எப்பொருள் யார் கேட்ப அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லுவார்கள். கண்ணாலே காண்பதும் பொய், காதாலே கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்று சொல்லுவார்கள். அதுபோல உங்கள் சகோதரனிடம் கேட்டேன் வரவில்லை என்று கூறிவிட்டார், தோழியிடம் கேட்டேன் வரவில்லை என்று கூறிவிட்டார். இடத்திற்கு தலைவி என்ற முறையில உங்கள் சம்மதத்தோட உங்களிடம் தீர விசாரிச்சு எனக்கு சொந்தமான என் குட்டியை பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் பிடிச்சோம்னா ஏன்னா எதை எதை எப்ப செய்யணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதனால சொன்னாங்க ஆடிப்பட்டம் தேடி விதைக்கின்றாங்க. அது ஒரு விஷயம் இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு சொந்தமான நான் பிடிக்க வேண்டும் என்றால் உங்கள் சம்மதம் வேணும். ஒரு முகத்தையா பாக்குறீங்க, அதனால இல்லைன்னு சொல்லாம சம்மதம் கொடுக்க பார்ப்போம்.
சர்பத்து கிடைக்குமா? பக்கத்துல போட்டிருக்காங்க, தூரத்துல கூட கிடையாது, பக்கத்துல தான் போட்டிருக்காங்க. ஆமா, வழியில கிடந்தால் எடு, உடையவன் கேட்டால் கொடு அப்படின்ட்டு இருக்காங்க. வழியில கண்டு எடுத்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் வந்து கேட்டா கொடுத்துட முடியுமா? உடையவர்கள் வந்து கேட்டா அந்த பொருளுக்கு சொந்தக்காரவங்க யாருன்னு அவங்க வந்து கேட்டாத்தே கொடுக்கணும் அப்படிம்பாங்க. இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க மான் இங்கே தான் இருக்குன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அப்படி உங்களுடைய மான் என்னுடைய இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க கேட்ட உடனே நான் இல்லை எங்க அண்ணனே புடிச்சு கொடுத்துருப்பாரு. வீரன் அல்லவா எங்க அண்ணன்? யாரே எங்க அண்ணனுக்கு ஊதி போட்டு விட்டாங்க காலையிலேயே.
கண்ணு மூடி மூடி முழிக்கிறாரு.
சாச்சா அப்படிலாம் கிடையாதுங்க. ஆஹா, நீங்க நினைக்கிறது தவறு. ஆமா, நடந்தது நடந்தது என்ன சொல்லுங்கள மாதிரி விஷயம் எல்லாம் அப்படிலாம் நினைக்க கூடாது, சரியா? ஆமா, அண்ணனே கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நீங்க சொன்னீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல மானை நான் பிடிக்கணுமா அப்படின்னீங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் வாத்தியாரே எத்தனை மணி? 4 to 5:30. 4 to 4 to 5:30. 5:30 மணி ஆக போகுது. உண்மைதானே?
ஆமா, 5.
5:15. இன்னும் 15 நிமிடங்கள் இருக்கிறது நீங்கள் மானை பிடிப்பதற்கு. எனக்கென்னமோ நம்பிக்கை இல்லைங்க.
ஏமா அப்படி சொல்றீங்க?
உண்மையுமே. ஆமா வாத்தியாரே, எனக்கு நம்ம என்ன 15 நிமிஷத்துல இவர் மானை பிடிப்பாரு அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவர் தான் சொன்னார், கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா.
கண்ணால மானை எங்கேயோ பாத்துட்டீங்க, கண்ணால மானை எங்கேயோ பாத்துட்டீங்க, எங்கேயோ பாத்துட்டீங்க.
ஆமா.
ஆனா என்னுடைய இடத்துல வந்துகிட்டு மான் இங்கதான் இருக்குன்னு என்கிட்ட தீர விசாரிச்சுட்டு இருக்கீங்களே, வச்சுக்கிட்டு நான் வஞ்சகமா இருந்தா கொடுக்க மாட்டோமா, வந்தா புடிச்சுக்கிட்டு போங்கன்னு சொல்ல மாட்டோமா?
ஓ,
ஏன்னா இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லக்கூடாதான்.
இல்லைன்னு சொல்லக்கூடாது, பொய்யும் பேசக்கூடாது.
நான் பொய் பேசணும்
நானும் பேச மாட்டேன்.
அப்படின்னு எனக்கு அவசியம் கிடையாது.
நானும் பொய் பேசுற அவனுக்கு அவசியம் இல்லையே.
அப்புறம் என்ன, அப்ப வள்ளிப்பட பொய் தான் உண்மைதான் சொல்லுது அப்படின்னு நீங்க நம்பி வேற இடத்துக்கு தேடி போனீங்கன்னா மானை பிடிக்கலாம்ல.
வேடுவர் உண்மைத்தான் சொல்றாரு நம்பி நீங்க என்ன உள்ள தேடி பார்க்கலாம்ல?
உள்ளுக்குள்ள
தேடி பார்க்கலாம்ல? இருங்க, தேடி பார்க்கலாம்.
என்ன நீங்க தானே சொன்னீங்க உள்ள தேடி பாருமா, நீங்க அந்த உள்ள இருக்கானு தேடுறதுக்காக போனேன், நீங்க போகாதப்ப நான் என்னதான் பண்றது?
ரெண்டு பேரும் போய் தேடி பார்ப்பா. ரெண்டு பேரும் போய் தேடுவோமா?
அது எப்படிங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் நியாயமா? உங்களை போய் நான் உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போனேன்னா என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாரும் என்னை பத்தி தப்பா பேச மாட்டாங்களா? என்னப்பா அது? அப்படியா? ஆமா, காலையில வண்டியில போறப்ப அப்ப வாங்கிக்கிறோம் ஆளுக்கு ஒண்ணுன்னா பிரச்சனை இல்லை. என்னுடைய நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க, என்னப்பா அது முன்ன பின்ன தெரியாத ஒரு வேடுவரை வள்ளிப்புற இடத்துக்குள்ள கூட்டிட்டு போகுதே அப்படின்னு 4 பேர் பார்த்து சொல்ல மாட்டாங்களா? இந்த பேச்சு எனக்கு தேவையா? அதுதான் இல்லைன்னு சொல்லாம வரல அப்படின்னு சொல்றேன். மானு
வரலேன்னு எப்படி சொல்லுவியா?
சொன்னேன், வரல.
ஏன்னா வெள்ளிமலையிலிருந்து 20 காத தூரம் 200 மைல் விரட்டி வந்தது நான். நீங்க காவல் பாத்திய? உங்க திணைப்புறத்துக்கு எத்தனை வழி பாதை?
ஒரு வழி பாதை தானே?
ஒரு வழி பாதை தான்.
ஆமா
இந்த ஒரு வழி பாதையில உங்க சகோதரனும் தோழியும் கீழே காவல் காத்தாங்கன்னு சொன்னார்.
ஆமா, கீழ் நோக்கி காவல்.
ஆமா, உங்க சகோதரன் சொன்னாரு, என் தங்கி பரன் மேல இருந்து பறவைக்கு பறவை விரட்டான்.
ஆமா ஆமா,
ஆக கீழே ஒரு வழி பாதையில உங்க சகோதரன் தோழியும் காவல் காத்துக் கொண்டிருக்கும் போது மான் வேட்டைக்காரன் விரட்டி வரும்பொழுது ஏன் வேலியை தாண்டி உள்ள போயிடக்கூடாது?
வேலியை தாண்டி அப்படியே உங்களுடைய மான் என்னுடைய இடத்துக்குள்ள போயிருந்தாலும் வெகு நேரம் உங்களுடைய மான் என்னுடைய வனத்துக்குள்ள இருக்க முடியாது.
நான் எவ்வளவு நேரம் நிக்கிறேனோ அது வரைக்கும் எங்கேயே நிக்கேன்.
என்ன வேடுவரை இப்படி எல்லாம் பிராட் அடிக்கிறீங்க காலங்காத்தாலேயே? எவ்வளவு நேரம் இவர் நிக்கிறாரோ அவ்வளவு நேரத்துக்கு மானு நிக்குமா?
ஏன்னா என்னை பார்த்தவொன்ன பயம் கலந்த ஒரு
இதெல்லாம் அநியாயமா தெரியலையா? ஓ, அதான் உங்களை பார்த்த உடனே மானு பயந்து ஓடி போச்சுன்னு ஆமா,
ஆஹா பயம் கலந்த ஒரு வெக்கம்.
என்னது வெக்கமா?
ஏன்னா ஆமா, மானுக்கு மிரளும் தன்மை இருக்கால, இருக்கும்ல.
ஏன்? ஆமா இருக்கு.
அது என்னை பார்த்த உடனே
அதான் சொல்றேனே, உங்களை பார்த்தோன்னே வெக்கமெல்லாம் பண்ணல, மிரண்டு ஓடி போச்சு.
ஏன்
ஐயன் இவன் வேடுவர் கையில சிக்க கூடாதே அப்படின்னு ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
அப்படி ஓடல. ஏன்னா ஓடும்பொழுது நீ பார்த்து திரும்பி திரும்பி பார்த்தே ஓடிச்சு இல்லையா?
ஏன் திரும்பி பார்த்து ஓடுச்சு?
என்ன தப்பிக்கணுமா, என்னை பார்க்க ஓடி இருக்கும். ஆனா போகும்போதே வேடு வரணும், பின்னாடி வரணும்னு திரும்பி திரும்பி பாட்டி
ஓ நீங்க வர்ற அதே மாதிரிங்க நீங்க தான் சொல்றீங்க, ஒத்துக்கிறீங்க. நீங்க திரும்பி வருகிறா வருகிறான்னு பாத்துக்கிட்டே தான் அது ஓடி இருக்கு, எங்க கையில மாட்டிடுவோமோ அப்படின்னு.
எப்படி? அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன், எனக்கு தெரியும்.
கண்ட மான்கள்லாம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா அல்லது கண்ட மானை மட்டும் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டதை பிடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஆள் இல்லை, கண்டதை மட்டும் தான் பிடிக்கணும்.
சரி, கண்டதை மட்டும்தான் பிடிக்கணும்.
ஆமா,
மானை கொண்டே வச்சு என்ன பண்ண போறீங்க? எனக்கு சந்தேகமாவே இருக்கு நீங்க பேசுறத பார்த்தா.
மானை கொண்டு போய் வச்சா, மானை கொண்டு போய் வச்சு இன்னொரு விஷயம் தெரியுங்க.
ஆமா. என்னது?
வீட்டுல ஒரு குட்டி இருக்கு, மான் குட்டி.
அப்புறம் என்ன, உள்ளதை வச்சு நல்லதை பண்ண வேண்டியதானே?
ஒண்ணு பத்தாதுமா.
ஏன் கேக்குறேன்?
ஒரு மாடை போட்டு வண்டி ஓட்டுற காட்டில் ரெண்டு மாடை கூட்டினா கொஞ்சம் பாரம் கூட ஏத்தலாம்.
என்னது?
ஒத்த மாட்டு வண்டியில 10 மூட்டை ஏற்றலாம், ரெண்டு மாடை போட்டா ஒரு 20 மூட்டை ஏத்தலாம்.
ஆமா.
அப்ப இந்த குட்டியும் அதுக்கு துணையா போய் சேர்த்து
அப்ப இந்த குட்டிய வச்சு, இந்த குட்டி குட்டி போட வச்சு இனப்பெருக்கம் அதிகமா செஞ்சு வியாபாரம் பண்ண போறீங்களா?
அதெல்லாம் இல்ல. ஒரு விஷயம் கேட்டா.
டீ குடிக்கலாம்.